இன்றைக்கி நம்ம கடைக்கு தேவையான பருப்பு ஐட்டங்கள், பொரிக்கடலை இதெல்லாம் தான் எப்போவுமே வாங்குறது. நிறைய வாங்க மாட்டேன். எப்போவுமே நம்ம கடையில் வந்து 50 கிராம், 100 கிராம், ஒரு சில மக்கள் தான் வந்து கால் கிலோ, அரை கிலோ கேட்கும். நம்ம வந்து அதை நம்பி நிறைய வாங்கி வைக்க மாட்டேன். எப்பவும் போல் எல்லாமே ஒவ்வொரு கிலோ தான் வாங்கி வைப்பேன். அதில் விற்றுனா உடனே அடுத்து நம்ம தான் உடனே கடையில் போய் வாங்கிடலாம்ல. அதனால் அதை கணக்கு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு வந்து 1 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அதுபோல் வந்து பொட்டுக்கடலை, பொரிக்கடலை வந்து 1 கிலோ வாங்கியிருக்கு. துவரம் பருப்பு வந்து 1 கிலோ வாங்கியிருக்கு. உளுந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கு. கடலைப்பருப்பு ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ரொம்ப ரேராக தான் மக்கள் கேட்டு வரும். ஜஸ்ட் கடையில் போகலன்னா நம்ம வீட்டுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது. கடலைப்பருப்பு எப்பவுமே சீக்கிரம் வண்டு விழுந்துரும். அதனால அதை கணக்கு பண்ணி தான் கொஞ்சமாக வாங்கி வச்சிருக்கேன். உளுந்து வந்து எப்பமா ஒருத்தருக்கு தான் வந்து கேட்பாங்க. 50 கிராம், 100 கிராம் தான் வந்து கேட்பாங்க. யாராவது ஒன்று ரெண்டு ஆள் கால் கிலோ வந்து எல்லாமே கேட்க ஆட்கள் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த கொடுத்துக்கிறது. என்றைக்குமே வந்து உளுந்து பருப்பு எந்த ஐட்டமுமே ஒரு டைம் வாங்குறத விட அதுக்கு அடுத்த டைம் வந்து 1 ரூபா 2 ரூபா ஏறும் இல்லைன்னா இறங்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து நம்ம எப்போவுமே வந்து பருப்பெல்லாம் வாங்கினோம்னா இதே மாதிரி நல்லா வாய் விரிஞ்ச டப்பாயில் வந்து தட்டி வச்சுக்கிடுவேன். தட்டி வச்சோம்னா நமக்கு எடுத்து கொடுக்க ஈஸியாக இருக்கும். மற்றபடி கவரோடு வைக்கும்போது கவரை எடுக்க அந்த மாதிரி எதுவுமே செய்யாது. இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டு அன்னைக்குள்ள பருப்பு என்ன ரேட்டுக்கு நமக்கு வந்திருக்கோ அதில் நம்ம லாபம் போட்டு ஒவ்வொரு பருப்பினுடைய பேரை எழுதி 100 கிராம் இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி அந்த பாட்டிலில் போட்டுட்டோம்னா சப்போஸ் நம்ம இல்லாத நேரத்தில் வேற யாரும் கடையில் இருந்தால் கூட அளந்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பெட்டி கடை வச்சுன்னா உங்களுக்கு பருப்பு வகைகள் தேவைப்படுனா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வாங்கி அப்பப்போ விற்றுக்கிடுங்க. நமக்கு ரொம்ப ஒரு லாபம் தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.